தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு புதுசாக படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு லண்டனுக்கு போனார். 3 மாதமாக அங்கிருந்து பல்கலைக்கழகத்தில் அரசியல் சம்மந்தப்பட்ட துறை எதையோ படிச்சிருக்காரு. மாஜி பிரதமர்கள் 3 பேர் பாடம் எடுத்ததாகவும் அவர் சொல்லியிருக்காரு. தமிழக பாஜக தலைவராக இருந்தப்போ அண்ணாமலை தினமும் பேட்டி, தினமும் தாக்கு, தினமும் தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் தாக்கிட்டோம், கட்சியிலிருந்து தூக்கிட்டும் இருந்தார். இது என்னடா பெரிய கூத்தா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவை சேர்ந்த பல உறுப்பினர்கள், முக்கிய தலைவர்கள் எல்லாம் டெல்லியில் உள்ள அமித்ஷா, மோடி போன்ற தலைவர்களுக்கு புகார் செஞ்சாங்க. அரசியல் பண்ண சொன்னால் இவர் கட்சிக்குள்ளேயே அரசியல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை நீங்கள் ஊருக்கு போய் 3 மாதம் படிச்சுட்டு வாங்க, 3 மாதத்துக்கு எச் ராஜா தலைமையில் ஒரு குழுவை போட்டு நாங்கள் தமிழ்நாட்டை பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னதும் அவரும் சரின்னு சொல்லிட்டு லண்டனுக்கு புறப்பட்டு போனார். தமிழ்நாட்டில் பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா தலைமையில் ஒரு குழுவை போட்டு உறுப்பினர்களை சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே முகாம் போட்டுருந்தாங்க. எவ்வளோ பேர் சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் தெரியாது. அதை பற்றி ஒரு கணக்கு போட்டு சீக்கிரமே சொல்லுவாங்க. 3 மாதம் லண்டனுக்கு பயணமாக போன அண்ணாமலை மறுபடியும் வந்தால் தமிழக பாஜக தலைவராக இருக்க மாட்டார், அவரை டெல்லிக்கு அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கட்சியில் உள்ள சில முக்கிய தலைகளை மறைமுகமாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் என்னடான்னு பார்த்தா மறுபடியும் தமிழக பாஜக தலைவராகவே வந்து இறங்கியிருக்காரு. நம்ம தான் அடுத்த தலைவர்னு சொல்லிட்டு பாஜகவில் நினைச்சிட்டு இருந்த பல மூத்த தலைங்க இப்போ நொந்து நூலாகி போயிருக்காங்க. மறுபடியும் தமிழகம் வந்து சேர்ந்துருக்கிற அண்ணாமலை கொஞ்ச நாளைக்கு முன்னே விமான நிலையத்தில் பேசும்போது, இனிமேல் என்ன விமான நிலையத்திலலாம் பேட்டி எடுக்காதீங்க, நீங்கள் நினைச்ச இடத்துல பேட்டி கொடுத்துக்கு நான் என்ன அவ்வளோ சாதாரணமான ஆளா, எல்லாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அமிச்சார். 3 மாதத்தில் அந்த வார்த்தையை மறந்துட்டு லண்டன்லேருந்து வந்த முதல் நாள் விமான நிலையத்தில் பேட்டி அளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பேட்டியில் என்னடா சொல்லியிருக்காருன்னு பார்த்தா அவர் விஜயை வச்சு திமுக அண்ணா திமுக ரெண்டுத்தையும் உடைக்க முயற்சி பண்ணியிருக்காரு. திமுக அதிமுக இவர் எப்படிடா உடைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா, அதாவது 3வது திராவிட கட்சியாக விஜய் கட்சி வந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்லி தமிழ்நாட்டில் திமுக அதிமுக தான் திராவிட கட்சின்னு சொல்லிட்டு இருந்த நிலைமையை மாற்ற முயற்சி எடுத்திருக்காரு. விஜய் ஏன்டா இப்போது கட்சி ஆரம்பிச்சான்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது, அது திராவிட கட்சின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. ஆனால் கட்சி பேரில் திராவிடம் இருக்கான்னு பார்த்தாக்கா அப்படிலாம் ஒன்றுமில்லை. விஜய் என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தாலும் அவருடைய திராவிட கட்சிகளை தாக்கி தான் பேசினார். பாசிசம் பாசிசம் சொல்லிட்டீங்களே, அப்படின்னா திராவிடம்னா பாயாசமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவர் தான் விஜய். அவர் எப்படி திராவிட கட்சியாக ஆவார்? இன்னும் சொல்ல போனால் திராவிடமும் நான் தான், தமிழ் தேசியமும் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சிவாஜி படத்தில் ரஜினிகாந்த் பேசுகிற டைலாக் மாதிரி எம்ஜிஆர் நான் தான், சிவாஜி நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் பேசினார். இதெல்லாம் அண்ணாமலை சரியாக கவனிக்கல போல் இருக்கு. அவர் என்னடா சொல்கிறாருன்னா, விஜய் வந்து புதுசாக கட்சி ஆரம்பித்து வந்திருக்காரு, அதனால் அவரை பற்றி பெருசாக விமர்சிக்க வேண்டியதில்லை. உண்மையிலேயே அவர் பெரிய ஆள் தான், 25 வருஷமாக படிப்படியாக வளர்ந்து வந்திருக்காரு. அவர் படங்களில் இந்தியாவோட டாப் லெவலில் போய் முதல் நிலைய கலெக்ஷன் வாங்குறாரு, அதையும் மறுக்க முடியாது. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அப்பா, அம்மா, பையன், குழந்த எல்லார் மனசுலையும் விஜய் இடம் பிடிச்சிருக்காரு.
ஆனால் அவர் பேசுகிறதெல்லாம் திராவிட அரசியல் தான் பேசுகிறாரு. இந்த நிலையை பார்க்கும்போது தமிழகத்தில் மூணாவது திராவிட கட்சி உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும் அப்படின்னு பாஜக அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அதிமுக உடச்சி உடச்சி பார்த்தாங்க, அது துண்டு துண்டாக போச்சே தவிர மும்பையில் சிவசேனாவை உடச்சி ஷிண்டேவை சிவசேனா தலைவராக ஆக்கின மாதிரி அதிமுக உடச்சி தலைவராக ஆக்க முடியாத நிலையை எதிர்கொண்டாங்க. எடப்பாடி தலைமையில் தான் அதிமுக இன்னமும் இயங்கிட்டு இருக்கு. அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் யாருமே புதுசாக ஒரு கட்சியை ஆரம்பித்து பெருசாக வர முடியாமல் தான் இருக்காங்க. அதில் கூட ஓபிஎஸ் கட்சியெல்லாம் ஒன்றும் ஆரம்பிக்கல. அவர் இன்னும் நான் அதிமுக தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அவர் தேர்தலில் நின்னாக்கா பலாப்பழம் சின்னத்தில் தான் நிற்கிறாரு. பலாப்பழம் சின்ன அதிமுக சின்னமா? அதிமுகவோட சின்னம் ரெட்டையில சின்னம். பலாப்பழம் சின்னத்தில் நின்று பலாப்பழம் சின்னத்தில் நின்று பேரை கெடுத்துக்குன்னு தான் மிச்சம். ஆனால் இவங்க எல்லாமே பாஜகவோட உறவுல தான் இருக்காங்க. அதிமுக உடைச்சி தனியாக வாங்க, தனியாக அதிமுக கட்சியை தொடங்கி ரெட்டையிலை கைப்பற்றுங்களான்னு பார்த்தாக்கா நீங்கள் எல்லாமே மறுபடியும் பாஜக பின்னாலேயே வந்துக்கிட்டு பாஜகவோட தான் கூட்டு சேருவேன்னு சொல்லிட்டு நின்றுருக்கீங்க. இதெல்லாம் எங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக அண்ணாமலை ஓபிஎஸ்சியும் டிடிவியும் போட்டு தாக்கத்தான் செய்கிறாரு. சரி, இப்போது விவரத்துக்கு வருவோம். லண்டன்லேருந்து நேராக சென்னைக்கு வந்த அண்ணாமலை விஜயை தலை மேலே தூக்கி வச்சு பேசுகிறாரு. அவர் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவரெல்லாம் நாங்கள் இப்போ தாக்கி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் கட்சியில் இறங்கினாலும் தேர்தல்னு வெற்றி துறையெல்லாம் பழக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவர் நிலச்சி நிற்கிறாருன்னு பார்த்து தான் விஜயை பற்றி நாங்கள் விமர்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அண்ணாமலை இப்படி சொன்னால் தப்பு இல்லை தான். ஏன்னா விஜய் விக்கிரவாண்டி மாநாட்டில் பேசும்போது பாஜகவை ஒரு வார்த்தை கூட அட்டாக் பண்ணி பேசலை. எங்களுடைய சித்தாந்த எதிரி தான் பாஜக அப்படின்ற மாதிரி மறைமுகமாக பேசினார். ஆனால் தேர்தல் எதிரி வந்து திமுக அப்படின்னு சொல்லி திராவிடத்தை எதிர்த்தாரு. திராவிடத்தை எதிர்க்கிற விஜய் எப்படி திராவிட கட்சியாக இருக்க முடியும்? ஆனால் லண்டனில் இருந்த அண்ணாமலை விஜய் மாநாட்டில் என்ன பேசுகிறாருன்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்காம அவர் ஒரு திராவிட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்தியாவிலே நம்பர் 1 நடிகர் விஜய் தான், அவர் போனால் அவ்வளோ கலெக்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது பாஜகவுக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கும் என்னடா தொடர்பு அப்படின்னு பார்த்தா ஏதோ ஒரு மர்மம் முடிச்சு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. 2026 தேர்தல்லையும் நிலைமை இப்படித்தான் இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக விஜய் மோடியோ பாஜகவோ எதிர்த்து பேச போகிறதில்ல. முழுக்க முழுக்க திமுகவை மட்டும்தான் எதிர்த்து பேச போகிறாரு. தேவைப்பட்டால் அண்ணா திமுகவில் கை கோப்பார். ஆனால் அதில் உள்ள ஒரே சிக்கல் யாரா முதலமைச்சர் அப்படின்ற பெரிய சிக்கல் இருக்குது. அதனால் முதலமைச்சர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி முடிவு செஞ்சு வச்சிருக்காரு. அவரை போய் நீ முதலமைச்சர் இல்லை, நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு விஜய் சொன்னாக்கா எடப்பாடி எப்படி ஏற்றுக்கிட்டு அவருக்கு கை கொடுப்பாரு? அதனால் அதிமுக விஜய் கூட்டணியும் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. வேணும்னா 40 சீட்டு தரேன், துணை முதல்வர் பதவி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி சொல்லும்போது விஜய் ஒத்துக்கிட்டாக்கா அந்த கூட்டணிக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு மேலிடத்திலிருந்து விஜய்க்கு ஒப்புதல் வந்தால் தான் அவர் அந்த முடிவை ஏற்றுப்பார். இல்லாட்டி இதே ஸ்டாண்டில் தான் நிற்பார். கண்டிப்பாக 2026 தேர்தலில் அவர் தனிச்சு நிற்க போகிறதில்ல. விஜய் திமுக வாக்கை பிரிப்பாரான்னு பார்த்தா எல்லளவும் பிரிக்க முடியாது. வேணும்னா அதிமுக வாக்கை பிரிக்கலாம், பாஜக வாக்கை பிரிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சி சீமான் வாக்கை பிரித்து அவரை 2% வாக்கு கூட கொண்டு வரலாம். விஜய் மட்டும் அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. ஒரு தேர்தலில் போட்டியிட்டாலும் சரி, தனித்து போட்டியிட்டாலும், கூட்டணியாக போட்டியிட்டாலும் கண்டிப்பாக 4% மேலே அவரால் தாண்ட முடியாது அப்படின்றது தான் இப்போ உள்ள அரசியல் உண்மை.